சர்வவேதைக சத்பலா சர்வ சித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருப்ருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதந்தோதித்தாதித்ய ஸ்ரீ கிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராய தே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத் சங்கின் மத்குரு மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துமே. அசாதி சாதி ததாயின் அதினோச்சதாகரா அனாமுச்ச கதாச்சின் மாம் பிரேம்னா ஹிருத்கண்டயோஸ்புரா. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களில் இருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமை, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் அனைவரும் எப்பொழுதும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஆஹ் நம்ம வந்து சென்ற வாரம் இரண்டு அத்தியாயங்கள் பார்த்தோம், சின்ன சின்ன அத்தியாயங்கள். அந்த இரண்டு அத்தியாயங்களுடைய கேள்வி பதில்களை பார்த்துட்டு இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை படிக்கலாம். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து, அத்தியாயம் முப்பத்தி நான்கு. மணி
போன தடவை பா பார்த்தோம் இல்லையா மாதாஜி? முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பார்த்துட்டோம்.
இந்த தடவை முப்பத்தாறு தான் பார்க்கணும் மாதாஜி.
முப்பத்தாறு மட்டும்தான் பார்க்கணும்.
ஆமா, முப்பத்தாறு தான் பார்க்கணும் மாதாஜி.
அத்தியாயம் முப்பத்தி ஆறுனுடைய கேள்வி பதில்கள். காண்டம் பத்து, அத்தியாயம் முப்பத்தாறு, அரிஷ்டாசுர வதம்.
ஆமா. ம்
முதல்
ம்
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவத் பிரணாம் மாதாஜி.
அரிஷ்டாசுரன் கோகுலத்திற்கு எப்பொழுது வந்தான்?
அது அஹ், ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கோபிகளுடன் நடமாடுவதற்கு தயாராகி கொண்டிருந்த மாலை கற்கள் நேரத்தில் அதிர்ஷ்டாசுரன் கோகுலத்துக்கு வந்தான் என்று குறிப்பிடப்படுகிறது.
நன்றி. அடுத்த கேள்வி, ஸ்ராவம், பாதம், பிரசூதி என்றால் என்ன?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ராவம் என கரிச்சி தேவி வந்து ஸ்ராவம் மாதாஜி.
ம்.
ஸ்ராவம் என்பது முதல் நான்கு மாதங்கள்ல ஏற்படக்கூடிய கருச்சிதைவு.
பாதம் முதல் நான்கு மாதங்களுக்குள் நடைபெறும் கருச்சிதைவு சிராவம் எனப்படும். ஐந்து மற்றும் ஆறாவது மாதத்தில் ஏற்படுவது பாதம் ஆகும். இதன் பிறகு பிரசவத்தை பிறப்பு பிரசூதி என்பர் மாதாஜி.
நன்றி. அடுத்து மூன்றாவது கேள்வி, அரிஷ்டாசூரனின் மற்றொரு பெயர் யாது?
ஹரே.
லலிதா சுந்தரி மாதாஜி.
மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
லலிதா சுந்தரி மாதாஜி.
கிருஷ்ணா பாகவரன்.
லலிதா சுந்தரி மாதாஜி பதில் சொல்லிட்டோம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. அவர் விருஷபாசுரனை பின் வர்மா, சாரி சாரி மாதாஜி,
அரிஷ்டா ம் சரிதான், விருஷபாசுரன்.
விருஷபாசுரன் என்று அழைக்கப்படுகிறார்.
ரெண்டு பேர் அவர்களே. இப்ப மனிதர்களுக்கு தான் நிறைய பேர் வைப்பாங்க இல்லையா, செல்ல பெயர், அப்புறம் அபிஷியல் நேம் அப்படி.
எஸ் மாதாஜி.
அவருக்கும் இந்த அரிஷ்டாசுரனுக்கும் வந்து விருஷபாசுரன் அப்படின்னு ஒரு பெயர்.
ரிஷபாசு.
நான்காவது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் அரிஷ்டாசுரனுக்கு எப்படி கண்டனம் தெரிவித்தார்?
ஹரிஷ்ட ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ்
குற்றமற்றவரான பகவான் ஹரி தமது கரதலத்தினால் அவருடைய புஜங்களை தட்டி ஓசை எழுப்பி அரிஷ்டாசுரனை மேலும் சினங்கொள்ளச் செய்தார். பிறகு பகவான் தமது வலிமை மிக்கதும் பாம்பின் உடலை போன்றும் தோன்றுகின்ற கரத்தினை ஒரு நண்பரின் தோளில் போட்டபடி அசுரனை பார்த்து கொண்டு நின்றார். ஹரே கிருஷ்ணா.
இப்ப நான் பயப்படல அப்படின்னு சொல்லும் போது வீரர்கள் அப்படி இப்படி தோலை தட்டுவாங்க பாருங்க, புஜங்களை அப்படி கட்டுவாங்க, நான் பாரு வீரமா இருக்கிறேன். பகவான் அந்த மாதிரி செஞ்சுட்டு பயப்படாம நண்பர்களுடைய தோள் மேல தோலை வச்சுக்கிட்டு ஜாலியா நின்னார்.
ம்.
என்ன பகவான் வந்து சக்திசாலி, அவருடைய சக்திக்கு இடையே இணையே இல்லாத சக்திசாலி, மிகப்பெரிய சக்திசாலி. உம் அதனால அவர் வந்து பயப்படல. ஐந்தாவது கேள்வி, அரிஷ்டாசுரன் எப்படி பகவானை நோக்கி பாய்ந்து வந்தான்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
சொல்லுங்க சாரதா மாதாஜி.
தனது கொம்புகளின் கூர்மையான நுனிகளை முன்னோக்கி வைத்தபடியும் ரத்தமயமான தனது விழிகளின் ஓரங்களினால் பகவான் கிருஷ்ணரை குரோதத்துடன் பார்த்தபடியும் ஹரி அரிஷ்டாசுரன் இந்திரனால் எரியப்பட்ட வஜ்ராயுதம் போன்ற முழு வேகத்துடன் அவரை நோக்கி பாய்ந்து வந்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சரி, துணை கேள்வி ஒண்ணு உங்களே கேக்குறேன். இந்த வஜ்ராயுதம் ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது?
மாதாஜி.
இப்ப இப்ப அரிஷ்டாசுரன் வர் வர்றது வஜ்ராயுதம் மாதிரி வரான்னு ஒரு ஒப்பு ஒப்புமை கொடுத்துட்டாங்கல்ல, ஓமானம் கொடுத்துருக்குறாங்கல்ல,
ஆமா மாதாஜி.
மாதாஜி, ஒரு ஒரு ரிஷியோட முதுக எலும்ப அதை எடுத்து அந்த அதுல இருந்து இதை எடுத்து வஜ்ராயுதம் பண்ணினார். என்னோட ஒரு என்னோட உடம்பு போனாலும் போறது, அது என்னைக்கு போக போறது, ஆனா இது வந்து ஒரு இதுக்கு உதவுறது இல்லையா, ஒரு யுத்தத்துக்கு. அதனால அவர் வந்து தன்னோட உயிரையே கொடுத்து அந்த வஜ்ராயுதத்தை உடம்புல இருந்து எடுத்து கொடுத்தனால அந்த
அதனால ஸ்பெஷல். ஏன்னா வஜ்ராயுதத்துக்கு ரொம்ப சக்தி அதிகம்.
அதனால
அதான் அந்த சாரதா மாதா, நான் உங்களை கேட்கல, இந்த அவங்க பதில் சொன்னவங்களை கேட்டேன், நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
அப்படியா?
அவங்க என்ன இல்ல இல்ல அவங்க மறைமலை நகர்.
சாரதான்னு சொன்னோடனே எங்களை சொல்லிட்டாங்க.
உம் ஆஹ் மாதாஜி, சார், மறைமலை நகர் மாதாஜி, நீங்க சொல்லுங்க,
ஓ, சரி.
சொல்லுங்க மாதாஜி.
அந்த வஜ்ராயுதம் முனிவர்னால செய்யப்பட்டதுன்னு அந்த முனிவர் பேர் தெரியுமா?
மறந்துட்டேன் மாதாஜி, நல்ல பேர்.
வந்துட்டீங்களா? வேற யாராவது சொல்லுங்களா அந்த முனிவர் யாருன்னு?
சௌபரிந்த முனி, சௌபரிந்த முனி மாதாஜி.
ததீசி ததீசி முனிவர்.
ததீசி முனிவர்.
ததீசி முனிவர்.
வந்துட்டாங்க, எல்லாரும் சொல்றாங்க ததிச்சி. ஏன்னா ததிச்சி வந்து எப்படியும் சாவதான் போறோம், நாலு பேருக்கு பயனுள்ளதா இருக்கணும்ட்டு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கவனிக்கணும். என்னன்னா, பக்தி செய்தோம் என்றால் இந்த தேகம் வந்து வஞ்சிரம் வஜ்ரம் பாய்ந்துரும்.
ம்.
ம்.
அவர் வந்து மிகப்பெரிய தவசி. அந்த தவம் செஞ்சு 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 அந்த அவருடைய உடம்பினுடைய எலும்புகளுக்கு வந்து மிகவும் அதிகமான வலிமை, தவ வலிமை இறங்கிடுச்சு.
ம்.
அதனாலதான் வஜ்ராயுதம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த முனிவர் வந்து அந்த
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, என் பேர் வந்து சாரதி தேவி தாசின்னு மகாராஜ் பேர் கூப்பிடுவோம் மாதாஜி.
சாரதி, ஓகே
சாரதி தேவி தாசின்னு மகாராஜ் நான் தீட்சை கொடுத்துருக்கேன்.
சரி, நான் இனி உங்களை சா ஆஹ் சரி சரி
Thank you Mataji. Hare Krishna.
Hare Krishna. ஆறாவது கேள்வி, அரிஷ்டாசுரனை ஏன் மந்த புத்தி உடையவன் என சுகதேவர் கூறுகிறார்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆஹ் சொல்லுங்க சாந்தாமணி மாதாஜி.
ஹரி. பரமபுருஷ பகவானால் இவ்வாறு தோற்கடிக்கப்பட்டவுடன் விருஷபாசுரன் எழுந்து நின்று பெருமூச்சு விட்டான். அவனது உடலெங்கும் வேர்வை பெருக்கெடுத்து ஓடியது. அவன் ஆத்திரத்தில் மந்தமதி கொண்டு மீண்டும் அவரை தாக்குவதற்கு பாய்ந்தான். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. அரிஷ்டாசுரன் வந்து ஏற்கனவே நல்ல அடி வாங்குறான். நம்ம மனிதர்களால நாம கூட அரிஷ்டாசுரன் மாதிரி தான் நடந்து கொள்கிறோம். இந்த பௌதிக உலகத்துல நிறைய பேர்கிட்ட நம்ம அடி வாங்குவோம். ஆனா அதை புரிந்து கொள்ளாமல் அவன்
வாங்கினாலும் அதையே திருப்பி திருப்பி பண்ணுவோம் மாதாஜி. வாங்கினாலும் அதையே திருப்பி திருப்பி பண்ணுவோம். அது நம்ம அடி வாங்கியிருக்குமே அந்த புத்தி இருக்காது.
மாதாஜி அதேதான், இந்த மாயா கிட்ட நல்ல அடி வாங்குறோம், பௌதிக உலகத்தில் சில மக்கள் கிட்ட அடி வாங்குறோம்.
<laughs> ஆமா.
வேண்டாம் கிட்ட போக வேண்டாம்னா கூட நம்ம வந்து அந்த மனசு பாருங்க, அது உணர்ச்சி வசப்படக்கூடியது, அதுல ம- மயங்கி போகுது.
ம். ஆமா. அதான்.
இங்க அரிஷ்டாசுரன் எப்படி மந்த புத்தி உடையவன்னா, ஏற்கனவே இவ்வளவு அடி வாங்கி திரும்பியும் கிருஷ்ணர்கிட்ட போய் சண்டைக்கு போறான்னா மந்த புத்தி தான்.
ம்.
அதனால சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு, அவன் மந்த புத்தி உடையவன், அவனுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஏழாவது கேள்வி, பகவான் கடினமானவர், அதே சமயத்தில் மென்மையானவரும் கூட, விளக்குக.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மணிமேகலை மாதாஜி.
ஹரே கிருஷ்ணர், ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ம்
கிருஷ்ணர் ஆற்றல் மிக்க அசுரனை கொன்றதையும் அவருடைய பிரிய சகி பெண்களுக்கு அவரது இளமை எழில் உற்சவ மகிழ்ச்சி அளிப்பதையும் நாம் ஒரு சேர பார்க்கின்றோம். நாம் அவரிடத்து நடந்து கொள்ளும் முறையினை பொறுத்து பகவான் கிருஷ்ணர் வஜ்ராயுதத்தை போன்ற கடினமானவராகவோ அல்லது ரோஜா மலரை போன்று மென்மையானவராகவோ விளங்குகின்றார். ஹரே கிருஷ்ணா.
நன்றி. இப்ப வந்து அசுரர்களுக்கெல்லாம் ரொம்ப கடினமானவர். தன்னுடைய அஹ் கோபியர்களுக்கு, தனக்கு வேண்டியவங்களுக்கு எல்லாம் அவர் ரோஜா மலர் போல இருக்கிறாராம். இந்த மாதிரி டைலாக் எல்லாம் நிறைய சினிமால பார்த்திருப்போம். பாத்தீங்கன்னா தெரியுமோ தெரியல பக்தர்களுக்கு. அந்த சினிமால வந்து அந்த ஹீரோ எல்லாம் சொல்லுவானுங்க, நான் பாரு நான் கெட்டவனுக்கு கெட்டவன், நான் நல்லவனுக்கு நல்லவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹலோ. ஆமா.
இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துல இருந்து தான் திருடுறாங்க.
ம்.
இதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் தானா வருதுன்னு நினைக்கிறோமா? இல்ல, சாஸ்திரத்துல இருந்து தான் எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா ஹீரோ அவங்களுடைய டைலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ணர் எப்படி நம்ம இங்க பாக்குறோம் அந்த மாதிரியே எல்லாத்தையுமே எடுப்பாங்க. காதலன் காதலி எடுத்தா கூட கண்ணன் ராதை தான் எடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எங்க அவங்க தானா புத்தி கிடையாதே, எதா இருந்தாலும் சாஸ்திரம் தான். எங்கேயோ சில பேர் இங்க அங்க படிச்சுட்டு அத்தை வந்து பௌதிகத்திலயும் இழுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சுய புத்தி எல்லாம் கிடையாது. பகவான் கொடுத்தாதான், சாஸ்திரம் கொடுத்தாதான். அதனால சாஸ்திரத்தை அவங்க தங்களுடைய புலனின்பத்திற்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான சினிமாக்கள்லாம் ஹீரோக்கள்லாம் வந்து தங்களை கடவுளாக நினைத்து கொண்டுதான் டைலாக் எல்லாம் வரும். நான் இதை பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன், நான் இதை பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன்றதெல்லாம் வந்து பகவானாலதான் முடியும். ஆனா அவங்க எல்லாம் வந்து தங்களை சிறு கடவுள்களாக நினைத்து கொள்கிறார்கள். அடுத்து எட்டாவது கேள்வி, தேவ தர்சன பொருள் கூறுக.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
தேவதர்சன.
மோகினி ரூபா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பணிவான வணக்கம். தேவதர்சன எனும் சொற்றொடர் பல்வேறு பொருட்களுடையதாகும். அவை அனைத்தும் சரித்த சரிதத்தின் பொருளுரைக்கும் சூழலுக்கும் பொருத்தமுடையவையே ஆகும். தேவ என்றால் கடவுள் என்றும், தர்சன என்றால் காண்பது அல்லது ஒரு தெய்வீக மகானின் தரிசனம் என்றும் பொருளாகும். அதனால் நாரத முனிவரின் பெயரான தேவ தர்சன என்பது நாரதர் கடவுளை காணும் நிறைவு நிலை எய்த பெற்றவர் என்றும், அதனால் நாரதரின் தரிசனம் கடவுளின் தரிசனம் போன்றதென்றும், பகவானின் தூய தூதுவராக நாரத முனிவர் விளங்குகிறார். அதனால் நாரதரின் தரிசனம் தேவர்களின் தரிசனம் போன்றதும் ஆகும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. தேவ தரிசன எனும் சொற்றொடரின் இப்பல்வேறு பொருட்கள் ஸ்ரீமத் பாகவதத்தின் மொழி வளத்தின் சிறப்பினை எடுத்துக்காட்டுகிறது. ஹரே கிருஷ்ணா.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. தேவ அப்படின்னா கடவுள்னு அர்த்தம். சில நேரங்கள்ல தேவர்களையும் குறிப்பிடும். இங்க இந்த இடத்துல வந்து அது நாரத முனிவரை தான் குறிப்பிடுது. ஏன்னா நாரத முனிவர் கடவுளுக்கு சமமானவர். அவருடைய தரிசனம் பார்க்கறது தேவ தரிசனம் தான். கடவுளை போன்றவர், கடவுளுக்கு சமமானவர். ஆனா கடவுளாக முடியாது. அதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து பகவான் பகவானுடைய சிந்தனை. இப்ப நாரத முனிவர் இந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ணர் எதாவது நினைச்சிட்டாருன்னா அதை நாரத முனிவர் செஞ்சிருவார்.
ஏன்னா அந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு பகவானோட. பகவானோட நாம கூட தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய நிஜ வாழ்க்கையில இப்ப கூட நாம் வந்து தூய்மையான இதயமுடையவர்களாக இருந்தால் உள்ள இருந்து பகவான் நமக்குள்ள இருக்கிறார், எல்லாருக்குள்ளயும் இருக்கிறார் பரமாத்மாவாக. அவர் சொல்றதெல்லாம் நிறைய கேட்கும். ஆனா நம்ம வந்து நடுவுல வந்து பல விதமான விஷயங்களை போட்டுறோமா, அதனால அவர் பேசுறது நம்ம கேட்கல. அவர் பேசுறார், நமக்கு வழிகாட்டுறார். அந்தர்யாமி பரமாத்மான்னு சொல்றோம் இல்லையா, அவர் வந்து இருக்கிறார், உள்ள இருந்து நமக்கு வழி காட்டி கொண்டே இருக்கிறார். நாம வெளியே போடுற சத்தம் இருக்குல்ல, அந்த சத்தத்துல அவர் பேசுறது நம்ம கேட்கறது இல்ல, நாம கேட்டுக்கிறதும் இல்ல. நம்ம தெளிவான சிந்தனையோட பகவானோட முழு சரணாகதி பெற்ற பக்தர்கள்னா நாரத முனிவர் மாதிரி இருப்போம். நாரத முனிவர் பாருங்க, அவர் நினைக்கிறார், இவர் செய்யறார். இருவருடைய பகவானுடைய பக்தனுடைய எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கும். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு தன்னை போலே எல்லா சக்தியும் கொடுத்துருவாராம் பகவான். தன் அருகிலையும் வச்சுப்பார், தன்னை போலயே வச்சுப்பார். அப்படிப்பட்டவங்க தான் நித்திய சூரிகள், வைகுண்டத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள். அவர்களை தன் தன்னோட வச்சுக்கிறார், தன்னை போலயே வச்சுக்கிறார். ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் அழைத்த புனித நதிகளை பட்டியலிடுக. யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அனிமா
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
நான் சொல்றேன் மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
அனிமா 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 சொல்லுங்க.
ஆ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோனா நதி, சிந்து, தாமிரபரணி, புஷ்பகரம், கோதாவரி, யமுனா, ரேவா ஆகிய நதிகள் ஆகும்.
ஆஹ்
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சரஸ்வதி விட்டீங்க மாதாஜி.
ரேவதி நதி மாதாஜி, ரேவா இல்ல ரேவதி.
சரஸ்வதி,
இல்ல இல்ல
ரேவா இல்ல ரேவான்னு கொடுத்துருக்கு மாதாஜி.
பிரயாகை.
ரேவா தான், ரேவா தான் கொடுத்துருக்கு. ரேவா நதி எதுன்னு யாருக்குன்னா தெரியுமா?
தெரியாது மாதாஜி.
யார் ரேவா நதி பெயர், மறுபெயர் தெரியுமா? நர்மதா. ரேவான்னா நர்மதா. இவங்க விட்ட நதிகளை யார் சொல்ல போறீங்க? இவங்க
மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
சரஸ்வதி மாதாஜி, சரஸ்வதி,
சரஸ்வதி, பிரயாகை சங்கமிக்கும் இடம்.
ஓகே, ஆஹ்
இது ரெண்டும் விட்டுட்டாங்க. ரேவதியும் விட்டுட்டாங்க.
ரேவதி தான் ரேவா சொல்லிட்டாங்க.
ஆ, பிரயாகை
இல்ல சரஸ்வதி விட்டாங்க மாதாஜி.
ஆஹ் சரஸ்வதி விட்டாங்க.
சரஸ்வதி விட்டுட்டாங்க.
சரி, வேற யாரு?
சரி.
அதாவது நதி மட்டும் இல்ல,
போகவதி சரஸ்வதி சொன்ன மாதாஜி.
யமுனா யமுனா நதி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. போகவதி நதி மாதாஜி.
போகவதி.
பாதாள போகவதி.
ஆஹ் போகவதி, வெரி குட். அடுத்தது பாற்கடல், உப்பு கடல் அதெல்லாம் சொல்லியே. பாற்கடல், உப்பு கடல், அமர தாமிரபரணி, தாமிரபரணி சொல்லியே
பாற்கடல், உப்பு கடல், அமர தீர்த்த. ஆ, ஆமா ஆமா சொன்னாங்க மாதாஜி.
சொன்னாங்களா?
சொன்னாங்க.
தாமிரபரணி சொல்லிட்டாங்க.
மாதாஜி
தாமிரபரணி
சோனா நதி, சிந்து நதி மாதாஜி.
மாதாஜி, சரஸ்வதி எல்லாம் சொன்ன மாதாஜி.
சொன்னீங்களா?
தாமிரபரணி சரஸ்வதி மட்டும் சொல்லல.
சிந்து நதி.
சரி, சோனா சொன்னீங்க, சோனா சொன்னீங்க. சோனா நதி என்பது என்னது? சோனான்ற நதி என்னது? யாருக்கா தெரியுமா? சோனா நதி என்பது கங்கையின் கிளை நதி.
உம்
நான் என்னடா இங்க கங்கைய பத்தியே போடலையே அப்படின்னு ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணு.
கங்கையை பத்தி போடல மாதாஜி.
கங்கை போடல, காவிரியும் போடல, தாமிரபரணி இருக்கு, காவிரிய காணும்.
இருக்கு மாதாஜி, காவேரி இல்ல.
ஆனால் அதெல்லாம் உள்ள அண்டர்ஸ்டுட், அதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறாங்கன்றதுக்கான ஆஹ் அர்த்தம் தான். ஏன்னா கங்கை கங்கை வரலன்னா யார் வரப்போறாங்க?
அது
அந்த சோனான்றது கங்கை தான், கங்கையின் கிளை.
மாதாஜி பிரயாகை என்று போட்டிருக்கு. பிரயாகை என்றாக்க அதுக்குள்ள
அது முக்கடல் சங்கமிக்கிற இடம்.
பிரயாகையிலயும் இருக்கு கங்கை, கங்கை பிரயாகையிலயும் இருக்கு, பிரயாகையிலயும் இருக்கு, சோனாலையும் இருக்கு.
அடங்கும் தானே? ம்.
அப்ப தாமிரபரணி காவிரியோட சம்பந்தப்பட்ட நதி, அதனால காவிரியும் இருக்கு. சரியா? பத்தாவது மானச கங்கை.
மானச கங்கை மாதாஜி.
மானச கங்கை சொன்னாங்களா?
இதுல இல்ல,
இல்ல, மானச கங்கா அப்படின்றது வந்து பிருந்தாவனத்துல இருக்கிற ஒரு குளம்.
இங்க இல்ல மாதாஜி இதுல.
இல்ல, கிருஷ்ணர் வந்து அஹ் பிருந்தாவனத்துல இருக்கிற மானச கங்கைய கூப்பிடல அவரு.
உம்
அது
எண்ணற்ற கோபியர்களை கொண்டு கோடிக்கணக்கான பானைகளில் மானச கங்கையிலிருந்து நான் நீர் கொணரச் செய்வேன் மாதாஜி.
கொணர செய்வேன்னு ராதா குண்டத்துல குண்டத்துக்கு சொன்னாங்க. ஆனா அவ்வளோ எப்படி கொண்டாட முடியும்? அதனால நான் இதே நதிகளை கொண்டு உன்னை நான் நிரப்பிடுறேன். அது செய்யல. மானச கங்கையில இருந்து எவ்வளோ எவ்வளவு தூரம் தூக்கின்னு வருவாங்க கோபிகள், அது முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பியும் அந்த புண்ணிய நதிகளுக்கு கட்டளை இடுகிறார். ராதா குண்டத்திலேயே நீங்க வந்து எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு.
மாதாஜி மாதாஜி அமர தீர்க்கிகான்னா அது என்ன நதி மாதாஜி? அமர தீர்க்கிகான்.
அமர தீர்த்திகா, அது தெரியல என்ன நதின்னு, நான் ஆராய்ச்சி பண்ணல, பாக்கலாம். அது ஒரு நதி தீர்த்திதா இல்ல ஏதாவது நமக்கு வேற பேரா இருக்கும், நமக்கு தெரியல. சிந்து தெரியுது.
அமராவதி இருக்குதுங்க மாதாஜி. அமராவதி
அமராவதி, அமராவதி, அமராவதின்றது வந்து இது இல்ல,
இங்க இருக்குதுங்க, தென்னிந்தியாவுல இருக்குது அமராவதி.
அமராவதி வட இந்தியாலயும் இருக்கு.
கோதாவரி
தென்னிந்தியாவிலும் இருக்குதுங்க.
ஆனா என்னன்னு பாக்குறேன், அமராவதியை பாக்குறேன். அமர தீர்த்திகா அமராவதியா இருக்கலாம், தெரியல. அடுத்து
அமராவதி வந்து கோதாவரி இல்லையா மாதாஜி?
இல்ல, கோதாவரின்னு தனியாவே போட்டிருக்கிறாங்களே. கோதாவரி, சரயு.
ம்.
சரயு எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
அதான் சரி,
அயோத்தியில இருக்குதுங்க. அயோத்தியில
அயோத்தி.
அயோத்தி ராமர் இல்ல.
அடுத்து பத்தாவது கேள்வி, கம்சன் ஏன் வசுதேவரையும் தேவகியும் கொல்லவில்லை? ஜெயசுபத்ரா மாதாஜி.
மாதாஜி நான் இது எழுதல மாதாஜி.
ஆஹ் சரி சரி. ராதா
சாரி.
நான் சொல்லாங்களா
மாதாஜி, நீங்க மைக் ஆன்
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான்
மாதாஜி?
பண்ணீங்கன்னா மைக்
சொல்லலாமா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆன் பண்ணீங்கன்னா நீங்க படிச்சுட்டு பதில் சொல்றதுக்கு தயாருன்னு நினைச்சுப்பேன், அதுக்குதான் கூப்பிடுறேன்.
மாதாஜி நான் சொல்லலாமா?
மாதாஜி நான் சொல்லாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா.
ராதா மாதாஜி சொல்லுங்க. ராதா,
பொருளுரையில மாதாஜி பத்தொன்பது பதம் பொருளுரையிலிங்க. கிருஷ்ணர் மற்றும் பலராமரே தன்னை கொல்ல போகின்றவர்கள் ஆதலினால் வசுதேவரை கொல்வதில் பயனேதுமில்லை என்று கம்சன் உணர்ந்தான். கம்சனிடம் நாரதர் அவன் வசுதேவரை கொன்றான் என்றால் அச்சிறுவர்கள் இருவரும் தப்பி ஓடிவிடலாம் என்றும் அதனால் அவரை கொல்லாதிருப்பதே சால சிறந்தது என்று அறிவுறுத்தினார் என்றும் அவர் மேலும் கம்சன் கிருஷ்ண பலராமரை அவனது தலைநகரமான மதுராவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பரிந்துரைத்தார் என்று கூறுகின்றனர் அறிஞர்கள் கூறுகின்றனர்.
இனிமேல் வந்து க- வசுதேவரை கொன்னு பிரயோஜனம் கிடையாது. நீ கொன்னு என்ன பிரயோஜனம்? அந்த பையன் தான் பெருசாயிட்டானே, அதனால அது விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்கள கொன்னுட்டா அவன் கிருஷ்ணரும் பலராமரும் இங்க வராம போயிடுவாங்க. அது ஒரு காரணம், அது முக்கியமான காரணம். அதனாலதான் அவர்களை கொல்லவில்லை, ஆனால் சிறையில தான் வச்சிருந்தான். அதனால இந்த காரணங்கள்லாம் அறிஞர்களும் சுத்தி இருக்கிற மந்திரி மந்திரிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதனால அந்த சிறுவர்களை கொண்டாடணும்னா அம்மா அப்பாவை இங்கதான் வைக்கணும், அதனால அவர்களை வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரணங்களால கொல்லவில்லை. அடுத்து பதினோராவது கேள்வி, நாரதர் கம்சனிடம் கிருஷ்ண பலராமரை பற்றி கூறியது பற்றி வசுதேவர் ஏன் கோபம் கொள்ளவில்லை? இப்ப காட்டி கொடுத்துட்டாரே அப்படின்னு ஏன் கோபப்படல?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஏனென்றால் அவர்தான் கிருஷ்ணரின்
பதிலே சொல்லாதவங்க ஆஹ் யார்? சீதலா கேக்.
ஹரே கிருஷ்ணா.
ஓகே,
ஆ ஏனென்றால் அவர்தான் கிருஷ்ணரின் கரங்களினால் கம்சனின் மரணத்திற்கு ஏற்பாடு செய்தார் என்றும், மேலும் கிருஷ்ணரின் அன்புக்குரிய தந்தை அவரிடம் தொடர்பு கொள்ளுவதற்கு வசதியாக கிருஷ்ணர் மதுராவில் வந்து வசிப்பதற்கு ஏற்பாடு செய்தவரும் நாரதரே ஆவார் என்றும் குறிப்பிடப்படுகிறது.
அவர் இன்ஃபேக்ட் அவர் வந்து நன்றி சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
அப்பதான் துரிதமா, ஏன்னா அவருக்கு தெரியும், வசுதேவருக்கு தெரியும் வந்திருக்கிறது கடவுள், முழு முதற் கடவுள், அவரால சாதிக்க முடியாத காரியம் எதுனா இருக்கா? அதனால அவர் சொன்னது நல்லதுதான், விரைவில் வந்து கம்சனுடைய மரணம் சம்பவிக்கட்டும் அப்படின்ட்டு அசரீரி கூறியதை வசுதேவரும் கேட்டார். வரப்போறது வந்து எட்டாவது குழந்தை வந்து உன்னை கொல்ல போகிறது அப்படின்றத அசரீரி சொல்லுச்சு இல்ல, அது வசுதேவருக்கும் வந்து புரியும், தெரியும். அதனால அவர் வந்து நாரத முனிவரை ஒண்ணும் சொல்லல. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, கம்சன் ஸ்ரீ கிருஷ்ணரை கொல்வதற்கு அழைத்த மல் மல்யுத்த வீரர்கள் யார்? இதெல்லாம் நமக்கு மனப்பாடம் தான் தெரியும்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி, கோஜர்களின் மன்னரான கம்சன் பின்னர் முடி
மாதாஜி முஷ்டிகன் சாமி.
ஆஹ்
முஷ்டிகாசன், சாருணன், சலன், தோசலன் போன்றவர்களின் தலைமையாக கீழுள்ள தனது அமைச்சர்களையும் தனது யானைப்பார்களும்
ஏன்னா உம் நன்றி நன்றி மாதா, சரியா சொன்னீங்க.
அழைத்து
மல்யுத்த வீரர்கள் நாலு பேரு. அதுல வந்து முஷ்டிகன், சாணூரன், அஹ் சலன், தோசலன் அப்படின்னு நாலு பேர்.
சலன், தோசலன்.
நன்றி. இந்த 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 மல்யுத்த வீரர்கள்லாம் வந்து
நன்றி மாதாஜி.
கிருஷ்ணரை கொல்வதற்குன்னே ஆஹ் கம்சன் வந்து அவர்களுக்கு பிரத்யேகமான வசதிகள்லாம் கொடுத்து தயார் பண்ணி வச்சிருந்தான். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, அனகதுந்திபி என்பவர் யார்?
நான் சொல்லவா
இருங்க இருங்க பதில விஜயகுமாரி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
வசுதேவர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
வசுதேவ். யாரோ கேட்டாங்க பேரு, அவருடைய பெயர், அந்த மீனிங் நான் படிக்கவே இல்லை. மீனிங் அனகதுந்திபின்னா என்னன்ட்டு. பதினான்காவது கேள்வி, மஞ்சா என்றால் என்ன?
மஞ்சா என வார்த்தை பெரிய தூண்களில் கட்டப்படும் மேடைகளை குறிப்பிடுகிறது. ஒரு கம்சன் ஒரு விழாக்கோள் சூழலை உருவாக்க விரும்பினால் அப்போதானே கிருஷ்ணனும் பலராமும் அச்சமின்றி அங்கே வருவார்.
மஞ்சான்றது வந்து பெரிய பெரிய மண்டபங்களை கட்டுறதுக்கு
கம்சாங்கிறது பெரிய தூண் தூண்
தூண்களில் கட்டப்படும் மேடைகள்.
மேடை. ஆமா, பெரிய தூணி கட்டப்படும் மேடை.
மேடைகள் மேடைகள்ல வந்து அப்ப தூண்லாம் இருக்கும், அதுக்கு நடுவுல வந்து மேடை கட்டுறாங்க, அந்த மேடைக்கு பேர் மஞ்சா.
உம் மஞ்சா.
ஐந்தாவது கேள்வி, மல்யுத்த அரங்கத்தின் வாயிலில் நிறுத்தி வைக்கப்பட்ட யானையின் பெயர் யாது? பதிலே சொல்லாத
குவலய பீடம் மாதாஜி.
குவலயாவிட யானை மாதாஜி.
மாதாஜி நிறைய பேர் பதில் சொல்லிட்டீங்க. பதில் சொன்ன உடனே கொஞ்சம் பேக் அடிங்க, மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு கேள்வி. கம்சன் கொடுத்த புதிய ரதத்தை அக்ரூரர் ஏற்றதன் காரணம் யாது?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
கம்சன் கொடுத்த புதிய ரதத்தை இப்ப சொல்லுங்க. பிரேம பூர்ண பரமேஸ்வரி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
உம்
துஷ்டனாகிய கம்சன் ஏற்கனவே பயன்படுத்திய ரதம் முழுமுதற் கடவுள் பயணம் செய்வதற்கு உரியதல்ல என்பதாகும்.
ஏன்னா இப்ப நம்ம புதுசா தானே எதா எந்த பொருளுமே கடவுளுக்கு புதுசு தான் கொடுப்போம், பழசு பயன்படுத்தியதை கொடுப்போம், கொடுக்க மாட்டோம். அதனால அக்ரூரருக்கு தெரியும் கிருஷ்ணர் கடவுள்னு, அதனால அவரு புது ரதம் நல்லது அப்படின்னு ஆசைப்பட்டு சரின்னு சொல்றார். பதினேழாவது கேள்வி, கம்சனின் நலன் விரும்பிகள் யார்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கம்சனின் நலன் விரும்பிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
மாதாஜி.
ஜராசந்தன் ஹரே ஆ ஜராசந்தன், அப்புறம் கம்சனுடைய நண்பன் துவித துவிவிதன், சாம்ப சம்பரன், நரகன், வாணன் போன்றவர்கள் கம்சனுடைய நண்பன்.
சீதளா யமுனா மாதா. துவிதன் யாரு தெரியுமா? துவிதன் யாரு?
துவிதன் வந்து குரங்கு
நண்பன் தான் போட்டு.
வானர மாதாஜி.
இனத்தை.
குரங்கு.
துவிதன் குரங்கு. யார் கொன்னது அவனை?
பலராமர்.
பலராமர் கொல்றார்.
ஆ பலராமர்.
துவிதன் பொறாமை மிக்க ஒரு ஜீவன்.
ஹரே கிருஷ்ணா.
அடுத்து பதினெட்டாவது கேள்வி, அக்ரூரர் கூறிய அடக்கமான பதிலின் உட்பொருள் யாது? இருங்க, பதில் சொல்லாதவங்க தான் நான் கூப்பிட போறேன்.
சரஸ்வதி மாதாஜி.
அக்ரூரர் கூறியவை அடக்கமும் ஊக்குவிக்கும் தன்மை உடையவனாக இருந்த போதிலும் அவற்றின் உட்பொருள் நேர்மாறானதாகும். அவன் கூறியதின் உண்மை பொருள் இதுதான்: உனது திட்டம் நிறைவேற்றுவதற்கு உரியது அன்று. இருந்தும் நீர் மன்னராகவும் நான் உமது பிரஜையாகவும் இருப்பதினால் அதனை நிறைவேற்றுவேன். ஆயினும் நீர் இறப்பது உறுதியாகும் என்று விளக்கம் அளிக்கிறார்.
கண்டிப்பா நீ சாகத்தான் போற அப்படின்றத வாழைப்பழத்துல ஊசி இறக்குற மாதிரி இறக்கிட்டாரு. ஆனா கம்சனுக்கு புரியல. சரி, பக்தர்களுக்கு இந்த பாடத்துல ஏதாவது சந்தேகம், கூடுதல் கருத்துக்கள்?
மாதாஜி, நீங்க இன்ட்ரெஸ்டா பாடம் நடத்துறீங்களா?
ஆஹ்
எங்கடா அதுக்கு அடுத்தது கொஸ்டின் எடுத்து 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 இன்ட்ரெஸ்டா அதை படிச்சு படிச்சு எல்லாரும் வச்சிருக்கோம். அதனால நீ சொல்றியா நான் சொல்றியான்னு ஒரு சந்தோஷமா நான் இதான் சொல்லிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஆமாங்க மாதாஜி.
ஆமா ஆமா.
ஆமாங்க மாதாஜி.
பத்மா பத்மா மாதாஜி, பத்மா காரைக்குடி மாதாஜி, என்ன சந்தேகம்?
மாதாஜி, நான் அத்தியாயம் முப்பத்தி ஏழு படிக்கிறேங்கிறதுக்காக.
ஆஹ் சரி சரி, நம்ம அதுக்கு போலாம்.
மாதாஜி.
யாருக்காவது கேள்வி இருந்துட்டா அந்த கேள்வி முடிச்சுட்டு புதிய அத்தியாயம் போலாம். கேள்வி இருந்தா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா ராதா மாதா.
பணிவான வணக்கங்கள் மாதாஜி.
பணிவான
மாதாஜி, இந்த வஜ்ராயுத முதுகெலும்பா பண்ணாருல, அந்த முனிவர் பேர் மட்டும் சொல்லி கொடுங்க மாதாஜி.
ததீசி ததீசி
ததிச்.
சதீஷ்.
Thank you Mataji.
Dadhichi.
Satish.
Dadhich. சரி.
வேற ஏதாவது கேள்விகள்? சரி, ஹரே கிருஷ்ணா. நம்ம அடுத்த பாடத்துக்கு போலாம்.